அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம், நம்ம வந்து mettelbased வந்து வீட்டுக்கெல்லாம் பெயிண்ட் பண்ணுறதுக்கு mettelbased வாங்கியிருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா புது mettelbased. இதே mettelbased பார்த்தீங்கன்னா பழைய mettelbased வாங்கி வச்சிருப்பீங்க. அந்த mettelbased பார்த்தீங்கன்னா வேஸ்ட் ஆகிட்டு இருக்கும். அந்த mettelbased வந்து நம்ம திரும்பவும் வந்து ஈஸியாக வந்து திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, கெட்டி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுருவீங்க. அதை வந்து நம்ம ஈஸியான ஒரு மெத்தட் ஒன்று சொல்லி தரேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது வந்து ஃபுல்லாகவே கெட்டி ஆயிடுச்சு mettelbased. இது பழைய mettelbased. இதை நம்ம என்ன பண்ணுறோன்னா அது ஒன்றுமே தேவையில்லை. இதுக்கு தேவையானது ஒரே ஒரு thinner மட்டும் போதும். இந்த இது thinner என்ன thinnerனா என்சி thinner. இந்த என்சி thinner வாங்கி கொஞ்சமாக கொஞ்சம் ட்ராப் மட்டும் போட்டு அதை வந்து நீங்கள் லூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராகிடும். thinner நிறைய ஊற்ற தேவையில்ல, கொஞ்சமாக அதுக்கு தேவையானது கொஞ்சம் ஒரு ஒரு மெட்டல் பேஸுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ட்ராப் பண்ணி அது, ஏன்னா mettelbased கொஞ்சம் டைட்டாக இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. ரொம்ப த தண்ணியாகிக்கிட்டுனா உங்களுக்கு வந்து சிரமமாக இருக்கும் mettelbased பார்க்கும்போது. உங்களுக்கு நார்மலாக பட்டி எந்த அளவுக்கு பார்ப்பீங்களோ அந்த அளவுக்கு தின் பண்ணிங்க. ஏன்னா பழைய mettelbased ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீட்டில் என்ன பார்த்தீங்க, அந்த mettelbased கீழே தூக்கி போட்டுருவீங்க. இந்த அளவுக்கு தின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வுட்டு டோரு மெட்டலில் எல்லா இடத்துலையும் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.